உயர்ந்த ஒரே ஒரு உண்மை நிகழ்ச்சியை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். எனக்கு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரத்தநாடு பக்கத்தில். அதே ஒரத்தநாடு பக்கத்திலேயே சோழகன் குடிக்காடு என்ற ஒரு ஊர் உண்டு. பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டு வருகிறார். பன்னிரெண்டாம் வகுப்பை படித்து கொண்டிருக்கும் போது இந்த கந்தசாமி நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். இறந்தவுடன் இந்த பையன் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது. பன்னெண்டாவதோட இடை நிற்றல் கல்வியை அவன் பின்பற்றுகின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அந்த காலத்தில் எல்லாம் தந்தை இறந்து விட்டால் அந்த பணியை அந்த வாரிசுதாரருக்கு கொடுக்கின்ற வழக்கமானது இருந்தது. ஆகையினால் இவர் தஞ்சை மாவட்ட கலெக்டரிடம் சென்று விண்ணப்பம் செய்கிறார். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். விண்ணப்பம் செய்கிறார். விண்ணப்பம் செய்து கலெக்டர் ஆஃபீஸ் வரண்டாவிலேயே உட்கார்ந்து கிடக்கிறாரு. அஞ்சாறு வருஷமாக உட்காந்து கிடக்கிறார். இந்தா வருது அந்தா வருதுன்னு சொல்லி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி காலத்தை ஓட்டுகின்றார்கள். வேலை கிடைத்த பாடில்லை. இவருக்கு இதற்கு இடையில் என்ன செய்கிறார்னா, ரெண்டாயிரத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் பிஏ ஹிஸ்ட்ரி அஞ்சல் வழியில் தமிழ் வழியில் படிக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி நாலில் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிடுறாரு. முடித்ததுக்கு அப்புறமும் அவருக்கு வேலை கிடைக்கல. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் அலைகிறார், கிடைக்கல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு முடிவு பண்ணுறாரு, இனிமேல் இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு வேலை கேட்டு வருபவனாக நான் வரக்கூடாது, இந்த அலுவலகத்தில் இருந்து வேலை வாங்குபவனாகத்தான் நான் வர வேண்டும் என்று முடிவு செய்கின்றார் அந்த மாணவன். இதற்கிடையில் பெண்கள் இருவரும் வளர்ந்து பெரியவராகின்றார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டிய நிலை. அந்த விவசாயத்தில் கிடைத்த வருமானத்தையும் குறைவாக இருந்த நிலத்தையும் பெற்று திருமணம் செய்து கொடுக்கின்றார். அப்பொழுது என்ன நினைக்கின்றார் என்றால், ஏதாவது ஒரு அரசு வேலையில் இருந்து கொண்டு இருந்து கொண்டு நாம் உயர் பதவிக்கு செல்ல வேண்டுமென்றால் சிறிய வருமானத்தை பெற்றுக்கொண்டு அதிலேருந்து நம்ம ஐஏஎஸ் ஆகணும். ஐஏஎஸ் தான் அவருடைய கனவு. ஏன்னா என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வரும்போது, இனிமேல் இந்த ஆஃபீஸுக்கு நான் வந்தால் வேலை வாங்குறவனாக தான் வரும், பெறுவனாக வர மாட்டேன், வேலை மற்றவர்களை வாங்குகிறவர்களாகத்தான் வருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆக ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் முடிவுக்கு வந்தாரா, பிஏ ஹிஸ்ட்ரி படித்து வச்சிருக்காரு கரஸ்பாண்டன்ஸில். ரெண்டாயிரத்தி ஏழில் முதன் முதலாக குரூப் ஃபோர் எழுதுகிறாரு, அதில் வெற்றி பெறுகின்றார்.
ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவருக்கு இந்த டைப் டைப்பிஸ்ட் போஸ்ட்டு கிடைக்குது. அதோடு அவர் ஓயலை அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை கொண்டு தாயையும் இவரையும் வைத்துக்கொண்டு நிறைய டிஎன்பிஎஸ்சி புக்கு, யூபிஎஸ்சி புக்கு வாங்கி படிக்கிறார். ஏழுல ரெண்டு ஏழில் பாஸ் பண்ணாரா, ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் குரூப் டூ பாஸ் பண்ணுறாரு. குரூப் டூ பாஸ் பண்ணி தலைமைச் செயலர் தலைமைச் செயலர் செக்ரட்டரியேட் இருக்குல்ல இப்போ, அங்கே வந்து பணிக்கு சேருகின்றார். அங்கேருந்து பணியில் இருந்து கொண்டே படிக்கின்றார். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் மறுபடியும் குரூப் டூ பாஸ் பண்ணுறாரு. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக அந்த வேலைவாய்ப்பு அலுவலர்னு இருக்கு பாருங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில், அந்த வேலைக்கு அவர் போகிறாரு. அங்கேருந்து மறுபடியும் படிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குரூப் ஒன் பாஸ் பண்ணி ஊரக வளர்ச்சித்துறை ஆஃபீஸராக போகிறாரு. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணுறாரு. யூபிஎஸ்சியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பாஸ் பண்ணி ஐஆர்எஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள், I A S I R S revenue service, Indian revenue சர்வீஸில் பாஸ் பண்ணி ஐஆர்எஸ் ஆஃபீஸராக போகிறாரு. அதுலேயும் அவருக்கு மனசு ஆர்வமானது அடங்கவில்லை. அடுத்தது குரூப் ஒன் பாஸ் பண்ணுறாரு மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஆறு மாதத்தில் குரூப் ஒன் பாஸ் பண்ணி டிஎஸ்பியாக போகிறாரு, டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு வரைக்கும் பதினாறு வரைக்கும் ஒரு ஐந்து முறை ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெறுறார். வெற்றி பெற்று போகிறாரு. ஆனால் இன்டர்வியூவில் தோற்று போகிறார், ஃபெயில் ஆயிடுறாரு. இருந்தாலும் ஐஏஎஸ் கனவை விடாமல் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் ஐஏஎஸ் ஆகிறாரு. ஆல் இண்டியா ரேங்கில் நூற்றி பதினேழாவது ரேங்கு, தமிழ்நாட்டில் நாலாவது ரேங்கு வாங்கி ஐஏஎஸ்ஸாக ஆகிறார். அவர் பேர் என்ன தெரியுமா? இளம் பகவத் ஐஏஎஸ். ஏன் அவருக்கு இளம் பகவத்னு வச்சாங்கன்னா, பகத்சிங் அவங்க அப்பாவுக்கு இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபாடு அதிகம். ஆகையினால பகத்சிங்னு வச்சா சிங்குங்கிறது வந்து ஒரு இனத்தை சார்ந்த பெயர் அப்படிங்கிறதுனால அவங்க அக்கா சொல்கிறாங்க, பகத்துக்கு இளமையாக இருக்கிறதுனால இளம் பகவத்னு வைப்போம்னு சொல்லி வைக்கிறாங்க. ஆகையினால ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐஏஎஸில் தேர்ச்சி பெற்று ஐஏஎஸாக வெளியில் வாராரு. இப்போ என்ன பொறுப்பில் இருக்காருன்னா, இல்லம் தேடி கல்வின்னு இருக்குது பார்த்தீங்களா தமிழ்நாடு அரசில், அதில் இருக்கார் ஐஏஎஸ் ஆஃபீஸராக. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தில் டைரக்டராக இருக்கார். இப்போ வந்து இது பாருங்கள், மகளிர் உரிமை தொகை, அதில் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர். ஆகையினால இவ்வளவு பொறுப்புகளையும் அவர் பெற்றார். இதற்கு என்ன காரணம்? விடாமுயற்சி, வேலை தேடி நம்ம போகக்கூடாது, நம்மளை தேடி வேலை வர வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு ஐந்து, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினாறு வரைக்கும் எத்தனை ஏழு போஸ்டிங்கில் அவர் இருந்திருக்கார். கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தும் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு பல கஷ்டங்களை கடந்து அவர் அந்த இலக்கை அடைந்தார். இன்றைக்கி அந்த கிராமத்தில் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தானும் தன்னுடைய நண்பர்களும் படித்த புத்தகங்களை அந்த ஊரில் அடுக்கி வைத்து நிறைய சாவி, யார் வேணாலும் எப்போனாலும் வந்து படிக்கலாம், எத்தனை சாவி இருக்குன்னே எனக்கு தெரியாதுங்கிறாரு. அவ்வளோ பேர் அந்த ஊரில் வந்து அந்த நூலகத்தை பயன்படுத்தி போட்டித் தேர்வுக்கான நூல்கள் எல்லாம் பயன்படுத்தி இப்பொழுது அவர்கள் பயன்பெறுகின்றார்கள். ஆகையினால நீங்கள் படிச்சுட்டா வேலை வரும் வேலை வரும்னு எதிர்பார்க்காமல் தன்னுடைய முயற்சியினால் போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றி பெற்றால் உங்கள் இல்லம் தேடி வேலையானது வரும். அன்பு நண்பர்களே, தோழியர்களே, விரிக்கின்ற வரை சிறகுகள் கூட பாரம்தான், விரித்து விட்டால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். சிறகை விரிங்கள், வானத்தை தொடுங்கள். விரைவில் உங்களுக்கு வேலை வாழ்த்துக்களை கூறி இப்படிப்பட்ட கல்லூரியை அமைத்திருக்கின்ற இந்த இன்னும் தோன்றியது. கவிதை எழுதுறது ரொம்ப என்ன எழுதுனா, ஏற்ற கல்வி செய்திடுவார், ஏற்ற கல்வி தந்திடுவார் தினம், அதில் ஏற்ற தாழ்வு எண்ணாத மனம், கல்வி தொண்டில் இல்லையே பணம், அது கல்வி தரும் பச்சமுத்து கல்வி குழுமத்தின் குணம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய இந்த கல்லூரியின் நிர்வாகத்திற்கும்.